பிடுங்கிடுவாங்க, காசு இருந்தால் களவெடுத்துருவாங்க.
வணக்கம் மக்களே, நாங்கள் இப்ப எங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா டிலக்ஸி, இன்றைக்கு வந்து புளியங்கூடல இருக்கக்கூடிய சிறுவர் நலவாழ்வு நிலையத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆனால் படிப்பு மட்டும் உங்களால் யாரும் களவெடுக்க முடியாது. அது கொடுக்க கொடுக்க பெருகிக் கொண்டே இருக்கும் என்று.
ஏன்னு சொன்னா சொல்லுங்க பாப்போம்.
அதனால் நீங்கள் இந்த கல்வியை மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஏன்னு சொன்னா நிறைய விஷயங்களை இந்த இங்க வந்து இடம்பெற போகிறது. அதுவும் சிறுவர்களுக்கான ஒரு நி- நிகழ்வாக இங்க நிறைய நிகழ்வுகள் இடம் இடம்பெறுவதற்கு தயாராக இருக்கிறது.
இன்னொரு விடயத்தை நான் இங்கே பதிவு செய்யப்படுகிறேன். எங்களோட சமூகம், அதாவது எங்களுடைய தமிழ் சமூகம் இந்த நாட்டில்
நாங்களுமே ஆ,
முக்கியமா டிலக்ஸி, இங்க வந்து சிறுவர் நலவாழ்வு நிலையத்தினுடைய ஆண்டு விழாவும்
தலை நிமிர்ந்து நிற்குது என்றால் அதுக்கு காரணம் எங்களுடைய கல்வி. நாங்கள் பெற்ற
அதே மாதிரி
மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு நடக்க போகிறது.
கல்வியால் தான் நாங்கள் புலம்பெயர்ந்த தேசங்கள் எல்லாம் சென்று அங்கும் எங்களோட வேரை ஊன்றி வைத்திருக்கின்றோம்.
நிச்சயமாக குறிப்பாக நாங்கள் எங்கு வந்திருக்கிறோம்னு சொல்லி நீங்களும் சொல்லியிருந்தீங்க. அதாவது அஹ், வேலணையில் இருக்கக்கூடிய புளியங்கூடல் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம்.
இன்று எங்களுடைய அதாவது எத்தனை வயதில் ஒத்தவர்கள் எல்லாம் இன்று அங்கே தங்களுடைய பிள்ளைகளை இப்படி
இவங்களுக்கு வந்து தமிழ்ல அந்த புளியங்கூடல வந்து நான் சொல்லி கொடுக்கறதுக்கு எவ்வளவு பாடுபட்டேன் நான் டிலக்ஸிக்கு.
ஆமா, நான் இங்க லண்டன், அஹ், கனடா, சுவிஸ்ல எல்லாம் டிராவல்
அதாவது வளர்த்து கொண்டு பிறந்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி,
பண்ணிட்டு வந்ததுனால
அவர்களுக்கும் எங்களுக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் அந்த தொடர்பும் இல்லை.
இன்றைய தினம் நம்முடைய சிறுவர் நலவாழ்வு நிலையத்தினுடைய ஆண்டு விழாவும் மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு நடைபெற காத்திருக்கிறது.
ஆனால் அவர்களுக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு ஒரு உளப்பூர்வமான உறவு.
சோ அங்க நேரடியா போய் நாங்க உங்களுக்கு அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
என்னென்னா நாங்கள் இந்த மண்ணில் பிறந்த நாங்கள், இந்த மண்ணில் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்திருக்கிறோம். எங்கள் அதாவது புலம்பெயர் நாடுகளுக்கு போய் அவர்கள் காலடி வைத்தவர்கள் கூலி வேலை தான் செய்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த கூலி வேலையை செய்து அவர் இங்குள்ளவர்கள் இந்த பண தேவையை பூர்த்தி செய்து, உதாரணமாக ஒரு விஷயம் சொல்லலாம். அந்த பொதுவாக கிராமப்புற மக்கள் உதாரணமாக ஒரு அக்காண்ட மகனை வெளிநாடு அனுப்புறதுக்கு அக்கா தங்கச்சி பக்கத்து வீட்டு மாமி எல்லாருடைய தாலி கொடியையும் அடகி வச்சு தான் அவரை அனுப்புவார்கள். ஒருத்தனை அவன் ஒருத்தன் அங்கு போய் இங்கிருந்த ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஒவ்வொரு ஒருத்தனா எடுத்து விடுவான். இப்போ அப்படி எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் எங்களுடைய ஆட்கள் புலம்பெயர் தேசங்களுக்கு போனவர்கள், தலையை மாற்றி போனவர்கள், இப்படி எத்தனையோ கதைகளை நாங்கள் கேட்டிருந்தோம். அவர்கள் இப்பொழுது இருக்கிறார்கள் என்று நினைக்கிற பொழுது உண்மையிலேயே பெருமையாக தான் இருந்தது. ஏனெண்டா ஒவ்வொரு முறையும் எங்களோட அந்த வெட்காரர் வராக்கில ஒரு ஒன்று கூடல் நிகழும்.
மற்றவர்கள் ஊர் புளியங்கூடல் முன்மாதிரி கிராமமாக மற்றவர்கள் பாராட்டும் வண்ணம் வாழ்வதே எங்கள் இலட்சிய கனவாக உறுதி கொள்வோம்.
உறுதி உறுதி கொள்வோம் நிகழ்வை நடத்திய மாணவ செல்வங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக நிகழ்வு நடைபெறுவதற்காக எமது மண்டபத்துக்கு அனைவரும் வருகை தருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
வேறிந்தனை கவலாய் மத்தம் மர யானையூரி போத்த மர வாழன் பத்தாகிய தொண்டர் தோழு பாழாகிய கரைமே செத்தாரேலும் பணிவானிரு கேதீச்சர தானே.
இன்றைய நிகழ்விற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம்.
பாதரவிந்தங்களை வணங்கிக் கொண்டு.
சிறுவர் நலவாழ்வு நிலையத்தினுடைய ஆண்டு விழாவும் மாணவர் கௌரவிப்பு நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது.
இருந்து அதனை கடந்த இருபத்தைந்து வருடங்களாக மிகவும் சிறப்பாக இயங்குவதற்கு எல்லா விதமான செயற்பாடுகளையும் மேற்கொண்டு இன்று இந்த.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்களோட தான் கதைக்க வந்தேன். அது கதைக்க வரலாம். விளையாட வெளியே பாப்பீங்களா? உங்களை தான். சரி, அப்ப நீங்க சாப்பிடுங்க, நான் ஒரு நிமிஷம் கதைச்சு போடுவா. சரியா? சரி. உண்மையிலே இந்த கிராமத்துல வசதி இந்த இடத்துல இப்படி ஒரு கட்டிடம் மாணவர்களுக்காக அமைத்து கொடுத்திருக்கிறீங்க.
வணக்கம் மக்களே. இப்பொழுது வந்து எங்களோட யார் இணைந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா புளியங்கூடல் சிறுவர் நலவாழ்வு நிலையத்தினுடைய உபதலைவர் சுப்பிரமணியம் பாலசிங்கம் ஐயா அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். இன்றைய தினம் இந்த சிறுவர் நல்வாழ்வு நிலையத்தினுடைய ஆண்டு விழாவும் மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வும் வந்து ஒரு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த தருணத்துல எங்களை அழைத்துட்டு வந்திருக்கிறோம். எந்தவித ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் எங்களோடு வந்து இணைந்திருக்கிறார். சரி, இதை பற்றி ஒரு சிறிய விளக்கத்தை வந்து எங்களுடைய மக்களுக்காக சொல்லுங்க.
வணக்கம். எமது சிறுவர் நலவாழ்வு நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எமது ஊரிலே இருந்து புலம்பெயர் நாடுகளுக்கு சென்ற எமது உறவுகளால் இந்த சிறுவர் நலவாழ்வு நிலையம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்க செய்து அதன் மூலம் எமது கிராம மாணவர்கள் கல்வியினை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக அதற்கான ஊக்குவிப்பினை செய்து இந்த நிலையத்தை நடத்துவதற்காக எம்முடைய கடந்த காலத்திலே இருந்து வந்த திருவாளர் ரட்னம் ஐயா, பாலகிருஷ்ணன் ஐயா, முத்துகிருஷ்ணன் ஐயா, கணேசலிங்கம் ஐயா இப்படியானவர்களால் இந்த நிர்வாக கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு ஆரம்பத்திலே இங்கே ஐரோப்பா நிர்வாகத்திலே ஒரு நிர்வாகம், ஐரோப்பா நாட்டிலே ஒரு நிர்வாகமும், புளியங்குடல் நாட்டிலே ஒரு நிர்வாகம் இருந்து அவர்கள் நிதி அனு அனுப்பி கொண்டிருப்பார்கள். இங்கே இருக்கிற நிர்வாகம் அந்த நிதியை வைத்து இந்த செயற்பாட்டினை செய்து வருகின்றார்கள். அதே போன்று இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கம் செய்யப்பட்ட இந்த அமைப்பு தற்பொழுது பல முறைகளில் மாற்றம் பெற்று வருகின்றது. உதாரணமாக நாங்கள் ஆரம்பத்திலே கல்வி கற்கும் பொழுது நமக்கு இருக்க படிக்கக்கூட வசதி இல்லாத எமது பிள்ளைகள் கல்வி கற்கக்கூட வசதி இல்லாத ஒரு நிலையில் கோயில் அன்னதான மண்டபத்திலேயும் அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட பொது மண்டபத்திலேயும் சேர்ந்து புளியங்குடல் மகாமாரி அம்மன் கோயில் அன்னதான மண்டபத்திலேயும் அதன் பிறகு எமக்கு இடைஞ்சல்கள் ஏற்பட்ட போது தனியார் ஒரு வீட்டிலேயும் இருந்து அங்கே தனியார் வீட்டில் இருந்து கல்வி வகுப்புகளை நடத்தும் பொழுது இடவசதி போதாமல் இருந்த போது மரத்துக்கு கீழே இருந்து எமது பிள்ளைகள் கல்வி கற்று வந்தார்கள். அப்படியான ஒரு நிலையிலே எமது உறவுகள் உடனடியாக நாங்கள் ஒரு கொட்டு ரெண்டாயிரம் சொந்தமாக போட்டு இந்த கல்வி நிலையத்தை நடத்த வேண்டும் என்று கருதி உடனடியாக பன்னெண்டு பரப்பு காணியை ஆரம்ப சாரி பன்னெண்டு லட்சம் ரூபாவுக்கு ஒரு பகுதி காணியை கொள்வன செய்தார்கள். அந்த கொள்வன செய்யப்பட்ட காணியிலே நூல் நிலையம் ஒன்று அமைப்பதற்காக அரசாங்க பிரதேச சபைக்கு ஒரு பகுதி காணியை, ஒரு பகுதி காணியை முன்பள்ளி பாரியளவு இடம் இருந்ததால் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு ஒரு பகுதி காணியை வழங்கி அதன் மூலம் பொது வைத்திய அதிகாரி வந்து இங்கே ஆரம்ப மக பிரசவக்காரர்களுக்கான மருத்துவ வசதிகளை செய்து வருகின்றார்கள். அதே போன்று புளியங்குடலிலே தேவைப்படுகின்ற பொது அமைப்புகளுக்கான காணியை வழங்குவதற்கு தயாரான நிலையிலே நாங்கள் காணியை வைத்திருக்கின்றோம். அதனை எழுத்து மூலமும் பிரதேச செயலருக்கு வழங்கியிருக்கின்றோம். உங்களுக்கு காணி தேவைப்படும் பொழுது எந்த அமைப்பாக எந்த கட்டிடம் கட்டுவதாக இருந்தாலும் எங்கள் இடத்திலே இது புளியங்குடல் மத்தியான இடம், அந்த இடத்திலே இது அமைப்பது சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி எழுத்து மூலம் கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுக்கு நூல் நிலையம் கட்டப்பட்டிருக்கின்றது, முன்பள்ளி கட்டப்பட்டிருக்கின்றது, அதே போன்று ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டப்பட்டிருக்கின்றது. எமக்கு சொந்தமாக ஒரு கட்டிடம் இல்லாத நிலையில் எமது உறவுகள் அவர்களுடைய தாய் தந்தையரின் பேரில் ஒவ்வொரு பகுதி பகுதியாக ஒவ்வொரு வகுப்பறைகளை கட்டித் தந்திருக்கின்றார்கள். உதாரணமாக முதலாவது வகுப்பறையை முருகேசி விஜயன் அவர்கள் தனது தாய் தந்தையருடைய ஞாபகார்த்தமாகவும், இரண்டாவது வகுப்பறையை வேலாயுத பிள்ளை ஜெயா என்பவர் அவருடைய சகோதரியுடன் இணைந்து அவருடைய ஞாபகார்த்தமாக அவருடைய குடும்பத்தினரால் அமைக்கப்பட்டது. மூன்றாவது வகுப்பறையை சந்திரசேகரம் பிள்ளை என்பவர் தனது தகப்ப தகப்பனாரின் ஞாபகார்த்தமாக இங்கே நாங்கள் இருக்கிற இடத்தில் மூன்றாவது வகுப்பறை காரியாலயம் உட்பட அவருடைய பங்களிப்பினால் அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று நாலாவது வகுப்பறையை குருசாமி பாலசுப்ரமணியம் அவர்களினால் அவருடைய பெற்றோர் ஞாபகார்த்தமாக அமைத்து தந்திருக்கின்றார்கள். இதை தவிர அஞ்சாவது வகுப்பறையினை எமது கிராமம் அல்ல, வன்னி பிராந்தியத்தில் இருக்கின்ற துணுக்காய் பகுதியைச் சேர்ந்த அகிலன் என்பவர் தான் இங்கே அவருடைய பெற்றோர் ஞாபகார்த்தமாக இங்கே அதை செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். இதே நேரத்தில் இந்த கட்டிடத்துக்கு மேலதிகமாக ஒரு மேல்மாடியினை அமைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணக்கருவிலே எமது ஊர் உறவான முருகேஜி விஜய் அவர்களுடைய எண்ணக்கருவில் உருவாகி அவர்களுடைய முயற்சியால் இதற்கான மேல்மாடிகள் கட்டப்பட்டது. அந்த வகையிலே ஒருவர் மட்டும் கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் வரையில தந்து இதனை ஆரம்பித்து வைத்து அவர் எல்லோருடைய பங்களிப்பாலும் அது முற்றுமுழுதாக நிறைவேறி இன்றைக்கு பாரிய ஒரு கல்வி நிலையமாக இது வளர்ந்திருக்கின்றது. அதை அதற்காக நாம் என்றென்றும் புலம்பெயர் உறவுகளுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று எமக்கு ஆண்டு ஒன்று தொடக்கம் முன்பள்ளி தொடக்கம் ஆண்டு ஐந்து வரை அந்த மாணவர்களுக்கான கல்வியினை நாங்கள் வழங்கி வருகின்றோம். ஆண்டு ஆறிலிருந்து ஆண்டு பன்னிரண்டு வரை வரையான வகுப்புகளை கனடா ஒன்றியம் இங்கே ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலம் இலவச கல்வியை செய்து வருகின்றார்கள். அவர்கள் ஒரு கட்டமைப்புக்குள் இருந்து செயல்பட்டு வருகின்றார்கள். அவ நாங்கள் முன்பள்ளிக்கான அனுசரணையை வழங்கி வருகின்றோம், கல்வி நிலையத்துக்கான செயற்பாடுகளை செய்து வருகின்றோம். எமது பிள்ளைகளின் கல்வி நிலையை பொறுத்தவரையில் இங்கே கல்வி கற்கக்கூடியவர்கள் வருவது குறைவு. ஏனென்றால் எல்லாரும் வசதியானவர்கள் தங்களோட பிள்ளைகளை கொண்டு யாழ்ப்பாணத்திலே வைத்து அங்கே நல்ல தரமான பாடசாலை என்ற போர்வையிலே தரக்கூடிய மாணவர்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு வருகிறார்கள். இங்கே படிப்பவர்கள் வசதி குறைந்த பின்தங்க பின்தள்ளப்பட்ட குடும்பத்திலே உள்ள ஆட்கள் மட்டும்தான் இங்கே படித்து வருகின்றார்கள். அந்த வகையிலே எங்களை பதினைஞ்சு பேர் ஒரு வகுப்பிலே இருக்கிறார்கள் என்றால் கிட்டத்தட்ட ஆறு பேர் புலமை பரீட்சை பரீட்சையிலே சித்தி பெற்றிருக்கிறார்கள் என்றால் எங்களுக்கு நாற்பது வீதம் வெற்றி என்றுதான் நாங்கள் கருதுகிறோம். மாணவர் தொகை அறுபது இருக்க இருபது பேர் பாஸ் பண்றதுக்கும் எங்களுக்கு கிட்ட பதினைஞ்சு பேர் இருக்க ஆறு பேர் பாஸ் பண்றதுக்கும் எங்களுக்கு ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் என்று நாங்கள் கருதுகின்றோம். இது மேலும் மேலும் எங்களோட பிள்ளைகளை ஊக்குவிக்கணும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். மீண்டும் நாங்கள் ஒரு நிதியம் ஒன்றை உருவாக்கி இருக்கின்றோம். ஏனென்றால் புலம்பெயர் உறவுகள் இந்த தலைமுறையில சில நேரம் அவர்கள் பிள்ளைகள் எங்களுக்கு நிதி பங்களிப்பு தருவார்களா என்பது எங்களுக்கு தெரியாது. ஆகவே நாங்கள் ஒரு நிதியம் ஒன்றை உருவாக்கி அந்த நிதியத்தின் ஊடாக புலம்பெயர் உறவுகள் ஒவ்வொரு தரம் பங்களிப்பு செய்து கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ ஒரு முப்பது லட்சம் ரூபாயை நிலையான அமைப்பில் வச்சிருக்கின்றோம். எங்களோட திட்டத்தின்படி அறுபது லட்சம் ரூபாய் வைக்க வேண்டும். மிச்ச காசு எங்களுக்கு கிடைக்கும். மிச்ச பணம் கிடைத்தவுடன் நாங்கள் அறுபது லட்சத்தை அஞ்சு வருஷ நிதியான அமைப்பிலே வச்சு பிறகு அந்த வட்டி காசிலே இந்த நிலையத்தை செயல்படுத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த சிந்தனையிலே நாங்கள் இருக்கின்றோம்.
இந்த வளர்ச்சிக்கு முதன்மை பங்கு வகிக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க யாரை குறிப்பிடுவீங்க?
எமது ஊரிலே புலம் பெயர்ந்து போன எமது உறவுகள், உதாரணமாக இன்று எமது நிர்வாகத்திலே இருப்பவர் செந்தில்மாறன், அவர் இந்து கல்லூரியின் பிரின்சிபல் அதிபராக இருக்கிறவர். இங்கு ஏன் இருக்கிறார் என்றால் அவருடைய தகப்பனாரால் இந்த நிர்வாகம் உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பை அவருடைய தகப்பன் உருவாக்கினவர். இன்றைக்கு அவர் தலைவராக இருக்கின்றார். முதல் அவர் தலைவராக இருந்தவர், இன்று மகன் தலைவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் உருவாக்கியவர்கள் ஊரில் பற்றுக்கொண்டவர்கள். அப்படியான வகையிலே அவர்கள் என்றைக்கும் எமது ஊரை சிறந்த முறையில் கொண்டு செல்வதற்கு வழிவகுப்பார்கள் என்பது என்னுடைய கருத்து.
ஆமாம், இது வந்து இருபத்தி மூன்றாவது ஆண்டு விழா நினைக்கிறேன், அப்படித்தானே? இருபத்தி மூன்றாவது ஆண்டு விழா. சோ இந்த இவ்வளவு தூரம் பயணித்ததுல நிறைய விமர்சனங்களை தாண்டி தான் இவ்வளவு தூரம் எல்லோருமே வந்து வந்திருப்பீங்க. சோ அந்த விமர்சனங்களுக்கு நீங்க என்ன பதிலடி கொடுத்திருக்கீங்க?
எது வந்தாலும் நாங்கள் கல்வி சேவையிலேயே மட்டும் கரம் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இங்கே பல துறைகள் இருக்கின்றது. நாங்கள் கல்வித்துறையை மட்டும் எடுத்துக்கொண்டோம். கல்வித்துறையிலே எங்களுக்கு விமர்சனம் என்ன வந்தாலும் ஒரு வெளிநாட்டுக்காரன் காசு அனுப்பியா நாங்கள் படிக்க வேணும் என்று சில தாழ்வு மனப்பான்மையில கதைக்கிறார்கள் இருக்கிறது. நாங்கள் விருப்பமானவர்கள் வந்து கல்வி கற்கட்டும், கல்வியை எல்லோரும் கற்க வேண்டும் என்ற ஒரே நோக்கமே தவிர எங்களுக்கு வேறொரு கருத்து இல்லை.
ஆனா மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சி வந்து இப்ப பார்க்கும்போது அதிகப்படி வளர்ந்திருக்கிறார்கள் சொல்லலாம். உண்மையிலே முன்னேற்றம் இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஏனென்று சொன்னால் நாங்கள் ஆண்டு ஒன்றில் இருந்து ஆண்டு அஞ்சோட அவர்களை வழி அனுப்புகிறோம். அந்த ஆண்டு அஞ்சில் போனவர்கள் இப்போது பல துறைகள் துறைகளிலும் இங்கே வளர்ந்திருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. எம்மிடம் கல்வி பெற்ற ஒரு மாணவி இன்றைக்கு பட்டதாரியாக இருக்கிறார்கள், எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. அதே போன்று இங்கே படித்தவர்கள் நாளைக்கு இங்கே அதிபராகவோ அல்லது ஆசிரியராகவோ வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இங்கே இருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது.
உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிறது இந்த ஊர் வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கு. ஏன்னா இவ்வளவு அடிப்படையில வந்து நாங்க கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி எல்லோருக்குமே தெரியும். புலம்பெயர் தேசத்தவர்கள் வந்து இவ்வளவு தூரம் உதவினதுக்கு நாங்க இந்த நேரத்துல நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சோ இப்ப வந்து நீங்க இந்த நேரத்துல யாரை குறிப்பிட்டு நன்றி சொல்ல விரும்புறீங்க?
நன்றி சொல்வதாக இருந்தால் இங்கே இதை உருவாக்கிய பிரமுகர்கள் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் மறைந்து விட்டார்கள். மறைந்தாலும் அவர்கள் என்றும் என்றைக்கும் நினைவு கூற வேண்டியவர்கள். உதாரணமாக ரட்னம் ஐயா, பாலகிருஷ்ணன் ஐயா, முத்துகிருஷ்ணன் ஐயா, இவர்கள் என்றைக்கும் கிராம பற்றுடன் வாழ்ந்தவர்கள், கிராமத்துக்காக உழைத்தவர்கள். அவர்களுக்கு என்றென்றும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த தலைமுறையை கொண்டுதான் இப்பொழுது செந்தில்மாறன் அவர்கள் இருக்கின்றார். அவருடைய காலத்திலேயும் அது சிறப்பாக அமையும். அதை விடுத்து இந்த கட்டிடத்தை கட்டித்தந்த ஊர் உறவுகளுக்கு என்றென்றும் இந்த சிறுவர் நல வாழ்வு நிலையம் கடமைப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு நன்றி.
சரி, ரொம்ப சந்தோஷம் தனபாலசிங்கம் ஐயா அவர்களுக்கு.
நன்றி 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 ஓகே,
இதே போன்று எங்களுடைய புலம்பெயர் தேசத்தவர்கள் வந்து தொடர்ந்தும் எங்களுக்கான ஆதரவினை வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லி நாங்க நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
சரி, அதாவது
தீபிகா, உண்மைக்குமே இந்த விசேஷத்தை பார்க்கும்போது எனக்கு பழைய ஸ்கூல் ஞாபகம் வருது.
ஆஹா,
நிறைய விஷயங்களை நான் பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. எனக்கு உண்மைக்குமே நிறைய விஷயங்கள் பிடிச்சது. அப்படித்தான் தீபிகா?
கண்டிப்பா டிலக்ஸ். இந்த வேலையில வந்து நாங்க நிறைய சொல்லியிருக்கணும். என்னன்னு சொன்னா, இந்த சின்ன பிள்ளைகள் வந்து ஒரு பாடசாலையை வந்து இப்ப கொலசிப்பா இருக்கட்டும் சரி, ஓஎல் எக்ஸாமா இருக்கட்டும் சரி, ஏஎல் எக்ஸாமா இருக்கட்டும் சரி, இதுல வந்து ஒரு நல்ல ஒரு சித்தி அடைந்தோன்னே எங்களுடைய புலம்பெயர் தேசத்தவர்கள் ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து அவர்களுக்கான ஒரு என்ன சொல்றது ஒரு பரிசு தொகையா இருக்கட்டும் சரி, அவர்களுக்கான கௌரவிப்பை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எங்களோட ஊர்ல வந்து இது வந்து காலங்காலமா நடந்து கொண்டிருக்குது. சோ இதுக்கு வந்து நாங்க எங்களுடைய புலம்பெயர் தேசத்துல இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களுக்கு வந்து இந்த நேரத்துல வந்து நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அப்படித்தானே?
கட்டாயமா நீங்க எல்லாருமே வெளியில இருந்து, அதாவது புளியங்குடல, அதாவது வேலணை புளியங்குட இடத்துல இருக்கக்கூடியவங்க வெளிநாடுகள்ல இருந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. குறிப்பா உண்மைக்குமே உங்களுக்கு பெரிய நன்றிகள் சொல்லிடணும். நிறைய விடயங்கள் நாங்க இந்த வேலணையில பறைசாற்றக்கூடிய நிறைய விடயங்களை பார்த்துருந்தீங்க. சரி, உங்களுக்குமே அதை பிடிச்சிருக்குமாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். தொடர்ச்சியா எங்களோட இணைந்திருங்க. எங்களுடைய எங்களுக்கு நீங்களுமே சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks.